ஆன்லைனில் கிரிக்கெட் சூதாட்டம் மைக்ரோ பைனான்ஸ் ஊழியர் அரளி விதை சாப்பிட்டு உயிரிழப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வடதாரை காமராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் லேட் பாலகிருஷ்ணன். இவருடைய மனைவி மாசாணி. இவர்களுக்கு மூன்றாவது மகன் பிரகாஷ். இவருக்கு திருமணமாகி சரண்யா 3 வயதில் ஆண் குழந்தை உள்ளது. மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனத்தில் மகளிர் சுய உதவிக்குழு வழங்கும் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். ஏற்கனவே மகளிர் சுய உதவிக்குழுவில் கடன் வாங்கும் பெண்கள் சரிவர கடனை கட்டாததால் மன உளைச்சலில் இருந்தார். சுய உதவிக்குழு பெண்களிடமிருந்து பணம் வசூல் ஆகாததால் பிரகாஷின் அவர் பணியாற்றி வந்த மைக்ரோ பைனான்ஸ் மேனேஜர் பிரகாஷின் சம்பள தொகையை பிடித்தமாக வைத்துக் கொண்டனர். இதனால் தனது மனைவி மற்றும் மகள் ஆகியோருக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்க பணமில்லாமல் இருந்து வந்தார். இந்நிலையில் கிரிக்கெட் சூதாட்டம் பற்றி ஆன்லைனில் விளம்பரத்தை பார்க்க எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என நினைத்த பிரகாஷ் மைக்ரோ பைனான்சில் சில பெண்களிடமிருந்து வசூல் செய்த பணத்தை நிறுவனத்திற்கு கட்டாமல் சேர்த்து வைத்து அதனை ஆன்லைன் கிரிக்கெட் சூதாட்டத்தில் பெட்டு கட்டி வந்தார். இதில் அவர் கட்டிய அனைத்து பணமும் பறிபோனதால் மனமுடைந்த பிரகாஷ் அக்கம் பக்கத்தில் உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் கடனாக பெற்று மீண்டும் விட்டதை பிடிக்க வேண்டுமென கட்டியுள்ளார். இந்நிலையில் மேலும் சூதாட்டத்தில் நஷ்டமடையவே கடனாளியானார். பிரகாஷ் மனமுடைந்து கடனை கட்டும் வழியில்லை, வாழ்க்கை நடத்தும் விதியில்லை என நினைத்து தனது நண்பர் விஜய் பிரபாகரை தொடர்பு கொண்டு நான் அரளி விதை அரைத்து சாப்பிட்டு விட்டேன், என்னால் கடன் வாங்கியவர்களிடம் பதில் சொல்ல முடியவில்லை, குடும்பத்திலும் பிரச்சனையாக உள்ளது என கூறி இருக்கும் இடத்தில் கூகுள் மேப்பை அனுப்பிவிட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டார். பிறகு மேப் லொகேஷனை வைத்து சென்று பார்த்தபோது மயக்க நிலையில் கிடந்தார் பிரகாஷ். அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் பரிசோதனை செய்துவிட்டு அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பும் சோகமும் ஏற்பட்டது.